Hi everybody. Tamil cinema வரலாற்றில் அதிக ஆடியன்ஸ் பார்த்த படம் படையப்பா மற்றும் சந்திரமுகிதான். திருப்பூர் சுப்பிரமணியனின் அதிரடி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சந்திரமுகி இது ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளியாகி பட்டையை கிளப்பிச்சு உங்களுக்கு தெரியும்.
நன்றி.
இப்போ சமூக வலைதளங்கள்ல சில தற்குறி நடிகருடைய ரசிகர்கள், நேரடியாக சொல்ற நம்ம தற்குறி விஜய் அவருடைய ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சச்சின் படம் சந்திரமுகிய மிஞ்சி போச்சான் அப்படின்னு அவங்க ஒரு புது வடையை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா நிறைய வீடியோக்களை தலைவரின் சொந்தங்கள் அந்த தற்குறி இருண்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு உணர்த்திக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, இன்னைக்கு எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு. நீ போயிட்டு சந்திரமுகியினுடைய சாதனைன்னு போடு, அவ்வளவுதான்.
சந்திர
ரெக்கார்டுன்னு போட்டாலே முதல்ல வர்றதுன்னா தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரே தமிழ் படம். இது வந்து வரலாற்று சாதனை. ஏன்னா அறுபது ஆண்டு கால வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்லலாம்.
அறுபது
ஹரிதாஸ் அப்போ எழுநூத்தி அறுபத்தி எட்டு நாள் ஓடியது. அந்த ரெக்கார்டை அறுபது வருடத்துக்கு பிறகு சந்திரமுகி தான் முறியடிச்சது. இது தெரியுமா உங்களுக்கு தற்குறி விஜயுடைய ரசிகர்களே? இதெல்லாம் தெரியாது. ஏதோ நூறு நாள் காசு கொடுத்து ஓட்டப்பட்ட அந்த படம் அப்படின்னு நான் சொல்ல, ஒரு சேனல்ல மூணு பேர் உட்காந்து பேசுவாங்கல்ல, அது நீங்க அவர் சொன்னா தான் கேட்பீங்க. அவரே சொல்லியிருந்தாரு. ஓகேங்களா? அந்த வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு போய் பார்க்கலாம். இது போல பல சாதனைகளை சொல்லலாம் சந்திரமுகி. இது இருநூத்தி எண்பத்தி ஆறு நாள், இது தமிழ்நாட்டுல இல்லைங்க, ஆந்திராவில ஓடி இருக்கு. இருநூத்தி எழுபத்தி ஆறு நாள் சாந்தி திரையரங்கு பாலா அபிராமில ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் நூறு நாள் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஆறு திரையரங்குல ஓடி இருக்குங்க. தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி ரெண்டு திரையரங்குகளையும், ஆந்திராவில பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு திரையரங்குகளை ஓடி இருக்குங்க. இது இங்க இந்தியாவில மட்டும் இல்ல, இது மும்பையிலயும் ஓடி இருக்கு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலயும் ஓடி இருக்கு. இது ஸ்ரீலங்கா, வெளிநாடுகள்லயும் ஓடி இருக்குங்க. சவுத் ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்காவில் ஓடி இருக்கு நூறு நாள் ஒரு படம். அப்பெல்லாம் ரெண்டு நாள் ஓடுறது பெரிய விஷயம் இல்லைங்களா? அப்போ பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய சந்திரமுகி நூறு நாளுக்கு மேல ஓடி இருக்கு. ஏன் சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி பல நாடுகள்ல தலைவருடைய சந்திரமுகி அப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடத்திச்சு. நீங்க நூறு நாள் இங்க ஒரு தியேட்டர்ல, அது என்னது கமலாவா மினி கமலாவா, அதுல ஏதோ காசு கொடுத்து ஓட்டப்பட்டது. ஐம்பது நாள் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது திரையரங்குகளை ஓடி இருக்குங்க. இதெல்லாம் வந்து உங்க நடிகருக்கு தற்குறி விஜய் அண்ணனுக்கு இதெல்லாம் வந்து ஒரு கனவுல கூட நடக்காது.
அது
மட்டும் இல்லைங்க, நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்று அப்படின்னு நான் சொல்லுவேன். இது போல நிறைய சாதனைகளை சந்திரமுகி பண்ணியிருக்கு. நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், நீங்க பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் அவர் சொல்றது வந்து படையப்பா.
படையப்பாவுக்கு உங்களுக்கு நான் தனி வீடியோவா போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம்.
ரஜினிகாந்துடைய படத்துக்கு ஒரு படையப்பாவுக்கோ ஒரு சந்திரமுகிக்கோ வந்த ஆடியன்ஸ் நீங்க கணக்கு பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஹையஸ்ட் ஆடியன்ஸ்.
உச்சம்னா இப்படிதாங்க உச்சம். தமிழ் சினிமாவின் உச்சம். அவங்க வந்து நாலு படம் சொல்றாங்க. ஒண்ணு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புரட்சி தலைவர் அவருடைய உலகம் சுற்று வாலிபன், இன்னொன்னு நம்ம நடிகர் திலகம் ஐயா சிவாஜி கணேசன் அவருடைய திரிசூலம் அப்படி சொல்றாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சந்திரமுகி மற்றும் படையப்பா ரெண்டு படங்கள். இப்போ சந்திரமுகி நம்ம பார்த்துட்டோம். படையப்பாவுடைய சாதனைகள்லாம் நான் ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன், இருந்தாலும் ஒரு தடவை சொல்றேன். ஏன்னா இந்த தற்குறி நடிகருடைய ரசிகர்களுக்கு மண்டையில ஏறாது. கோவையில பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குங்க. அதுக்கப்புறம் இருநூத்தி பத்து நாள் சென்னையில ஓடி இருக்கு. நூத்தி எழுபத்தஞ்சு நாள் பாத்தீங்கன்னா பதினோரு திரையரங்குகள்ல ஓடி இருக்குங்க. நூறு நாள் மட்டும் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி மூணு திரையரங்குகள்ல ஓடி இருக்கு. இது தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு திரையரங்குகளையும், ஆந்திராவுல முப்பத்தி நாலு திரையரங்குகளிலும், மும்பையில ஒண்ணு, கேரளாவுல ஒண்ணு, கர்நாடகால ஒண்ணு, இது போல அதிரடியா படையப்பா மிரட்டி இருந்தாரு. அறுபத்தஞ்சு நாட்கள் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு தியேட்டர்ல ஓடி இருக்குங்க. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இது கூட தெரியாத தரங்கெட்ட தற்குறி நடிகர்களின் ரசிகர்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது? கையில மொபைலை வச்சுக்கிட்டு இவ்வளோ தற்குறியா இருக்கிறீங்களப்பா, எவ்வளவுதான் உங்களுக்கு புரிய வைக்கிறது, எப்படிதான் புரிய வைக்கிறது தெரியல. நீங்க அவங்களுக்கு கண்டிப்பா கமாண்ட்ல புரிய வைங்க, அப்படியாவது புரியுதான்னு பார்ப்போம். திருச்சி ஸ்ரீதர் சொல்லக்குள்ள பாஷா படத்துக்கு வந்த கூட்டம் போல எந்த படத்துக்கும் வரல அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதே போல திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களும் அதை என்ன சொல்றாருன்னா, சந்திரமுகி, படையப்பா இந்த படங்களுக்கு வந்த கூட்டம் போல வேற எந்த படத்துக்கும் வரல அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.